திரும்பி ஊருக்கு கிளம்புனா சரியான சொதப்பல் மக்களே. காலையிலே 3 மணிக்கு ஏஞ்சிட்டு 5 மணிக்கு ட்ரெயினுக்கு ரேப்பிடோலாம் போட்டு பிடிச்சி போனோம் மக்களே.
வண்டி வந்துருச்சு பார்த்தீங்களா?
அது 5 மணிக்கு ட்ரெயினுக்காக. இங்கே வடபழனிலேருந்து எக்மோர் பார்த்துக்குங்க, எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்திருப்பேன்னு. அப்புறம் ஒரு வழியாக ஸ்டேஷன் வந்துட்டு அங்கே போய் டிக்கெட் எடுக்கலான்னு போனால் எந்த ட்ரெயின் கேட்குறாங்க. எனக்கு ட்ரெயின் பேரும் தெரியல, ஒன்றும் தெரியல. சரி இப்போ எந்த ட்ரெயின் போகும் விழுப்புரத்துன்னு கேட்டால் அதுவும் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் போர்டில் போய் பார்த்தா வந்தே பாரத்னு போட்டிருக்கு. வந்தே பாரத்னா முன்னாடியே புக் பண்ணணும் மக்களே, அது தெரியும் எனக்கு. அதனால் ஐயையோ தப்பு பண்ணிட்டோமே, தெரியாமல் என் தம்பி பேச்சை, இதுக்கெலாம் காரணம் யாருன்னா என் தம்பி தான் மக்களே. அவன் பேச்சை கேட்டுட்டு நான் மான்னு கிளம்பி வந்துட்டேன். அதுவும் 3 மணிக்கே கிளம்பி வந்துட்டேன். இப்போ இங்கே நான் மணி வந்து 4 ஆகுது. சரி என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்னா, சரி லோக்கல் ட்ரெயின் வந்தால் லோக்கல் ட்ரெயினில் போவோம், மெட்ரோவில் போவோம்னு சொல்லிட்டு அப்புறம் மெட்ரோவில் கிளம்பிட்டேன்.
மக்களே, என்ன மாதிரி ஒரு பைத்தியக்காரனை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒவ்வொரு பஸ் ஸ்டாப் ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷனாக சுற்றிட்டு இருக்கேன். காலையிலே கஷ்டப்பட்டு ட்ரெயின் ஏறலான்னு 3 மணிக்கு ஏஞ்சி ரேப்பிடோ பிடிச்சி ரயில்வே ஸ்டேஷன் வந்தால் அந்த ட்ரெயின் வந்து வந்தே பாரத் ட்ரெயினுன்றாங்க. திரும்பி அடுத்த ட்ரெயின் வர லேட் ஆகும். அது வரைக்கும் நம்ம தூங்க முடியாது. வெயிட் வேறு, லக்கேஜ் அதிகமாக இருக்குது, கூட்டம் அதிகமாக இருக்குது. சரி பஸ்ஸில் போகலான்னு திரும்பி மெட்ரோவில் ஏறி திரும்பி பஸ் ஸ்டாப் வந்து திரும்பி கிளாம்பாக்கத்துலேருந்து திரும்பி இன்னொரு பஸ் பிடிச்சி போகணும். இதுக்கெல்லாம் காரணம் யார்? அந்த ஒருவன், வேறு யாரும் இல்லை, என் தம்பி தான். ஒழுங்கா அவன் பேச்சை கேட்டு நானே செக் பண்ணியிருக்கலாம் போல். இதுக்கு 3 மணிலேருந்து அலையிற மக்களே, முடியல. பேகு செம்ம வெயிட்டு, அது 1க்கு 2 பேக்கு. நான் லேப்டாப்பு பேக்கில் லேப்டாப் இல்லைனா கூட 6 மணிக்கு ஒரு ட்ரெயின் இருக்குன்னாங்க, பாண்டிச்சேரி எக்ஸ்பிரஸ் நினைக்கிறேன். அதுலையாவது வெயிட் பண்ணி போயிடுவேன். ஆனால் அதில் போனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதில் எவ்வளோ கூட்டம் வரும்னு. இந்த லேப்டாப் வச்சுக்கிட்டு அதில் போகணுன்றது இம்பாசிபிள். பாசிபிளான ஒரே வழி ஒழுங்காக போயிட்டு டிக்கெட் எடுத்து பஸ்ஸில் பேக் வச்சு உட்காந்து தூங்கிடணும். நம்ம ஊர் வந்து எழுப்பிவிடுவாங்க. இறங்கி வீட்டுக்கு கப்பு சிப்புன்னு போயிட்டா தான் நல்லது. முடியல, வீடு எடுக்கவே முடியல, கை வலிக்குது. ஆனால் கிளைமேட் நல்லா இருக்கு. ஒரு அருமையான கிளைமேட். டான் டான் டான். கிளாம்பாக்கம் பேருந்து உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஏன்னா எல்லா இடமும் நடக்கிற வேலையாக இருக்கா, அதே பெரிய இதுவாக இருக்குது. ஒரு வழியாக வந்துட்டோம். அது அப்புறங்க பில்டிங் தெரியுதா? இன்னும் அந்த பில்டிங்கு நடந்து போகணும். பிரச்சனை இல்லை, ஒரு வண்டி நிற்கும். ஆனால் இவ்வளோ கூட்டம் போதே, திங்கக்கிழமை கூட்டம் போகாதுன்னு நினச்சா கிளம்புனேன். மணி வந்து 6:21. நீங்கள் கேட்கலாம், இந்த பைத்தியக்காரா அதான் எக்ஸ்பிரஸ் இருந்தது எக்ஸ்பிரஸில் போகலான்னு. ஆனால் அதான் மாட்டேன். ஏன் சொல்லுங்கள்? அதான் ஏன் அப்போதைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. அப்படியே திரும்பியும் பஸ் ஏறிட்டேன்.
எனக்கு என்னமோ அந்த ட்ரெயினில் போகிறதுக்கு திரும்பியும் பஸ்ஸில் போயிடலாம். ஐயோ, நான் ஊருக்கு போன மொத்த கூட்டமும் வருது போல். டான் டான் டான். ஒரு வேன் வரணும், அந்த வேனை காணோம். வருமா? வருதா? எதுவும் வரல. நடராஜா சர்வீஸ் தானா? மக்களே, 8:51 கிட்ட வந்துட்டோம். விழுப்புரம் கிட்ட வந்துட்டேன். விக்கிரவாண்டி கிட்ட இருக்க மக்களே. கரெக்டாக இந்த நேரம் கரெக்டாக ஒரு எஸ்இடிசி பஸ் இருந்தது, அதில் ஏறியாச்சு.
விழுப்புரம் வாங்க.
ஏய், விழுப்புரம் வந்தாச்சே. படுத்து இன்னொரு பஸ் ஏறணும். விழுப்புரம் வந்திருக்கவங்களுக்குலாம் தெரியும், வந்தவங்களுக்குலாம் இந்த செவுத்துல பார்த்தீங்கன்னா அழகாக பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க மக்களே. பார்த்தீங்களா? ஃபுல்லாக போஸ்டர்ஸ். எல்லா பெயிண்ட்டை வீணாக்கிறதுக்குன்னு எதுக்காக இங்கே வந்து ஓட்டுறானுங்கன்னே தெரிய மாட்டேங்குது. எந்தெந்த போஸ்டர் இருக்கோ அவங்க எல்லாம் தான் வந்து இதுக்கு காசு கொடுக்கணும், க்ளீன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணணும் எனக்கு தெரிஞ்சு. கைஸ், ஒரு வழியாக வந்துட்டோம். இதுக்கப்புறம் ஊருக்கு போகிறதுக்கு தான் எல்லாத்துக்கும் பஸ் எல்லாம் கிடச்சிக்கும். எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு பஸ் தான் வராது, வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். கரெக்டாக 11 மணி நான் வந்தோடனே.